Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம செடிகளில் இருக்க இலை சுருட்டு புழுவுக்கு வந்து என்ன மருந்து அப்படிங்கிறத, இயற்கையான மருந்துங்கிறத பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் புளிச்ச மோர் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் வெண்ணெய் எடுத்துட்டு அது போக மீதி இருக்கும் இல்லையா புளிச்ச மோர், அது ரெண்டாவது தயிர் நமக்கு வீட்டில் மீதியாகி புளிச்சு போயிருக்கும். அந்த மாதிரி தயிரையோ மோரையோ எடுத்து நீங்கள் நல்லா தண்ணி விட்டு கலக்கிக்கிங்க. அது வந்து ஒரு 7 நாள் புளிச்சிருக்கணும். அந்த மாதிரி புளிச்ச மோர் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் நல்லா போட்டு கலக்கிக்குங்க. உங்களுக்கு மிக்சியில் கலக்கினாலும் சரி, எதில் கலக்குனீங்கனாலும் உங்களோட வசதி போல் செஞ்சுக்குங்க. கலக்கிட்டு 5 லிட்டருக்கு அரை லிட்டர் வீதமாக நம்ம கலந்துக்கணும். 5 லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டர் மோர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இது 5 லிட்டர் தண்ணி கேனு. இதில் வந்து நீங்கள் இந்த மோரை வந்து கரைசலை வடிகட்டிக்கோங்க. நம்ம ஏன் வடிகட்டுறோம்னு சொல்லி சொன்னால், இதில் வந்து நம்ம வெண்ணெய் எடுத்த மோர் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதில் வெண்ணெயோட துகள்கள் இருக்கும். அது வந்து போய் நமக்கு இதனுடைய ஓட்டையில அடைச்சிக்கும், செடிக்கு தண்ணி விழுகிற ஓட்டையில அடைச்சிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வடிகட்டிக்கிட்டிங்கன்னா இந்த கேனுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இது மாதிரி வடிகட்டிட்டு நம்ம செடிக்கு தெளிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதுளஞ்செடியில பாருங்க, லேசா இலை வந்து சுருண்ட மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நம்ம இந்த மாதிரி மோர் கரைசல் ரெடி பண்ணி இந்த இலைங்க மேலே ஊற்றலாம். இப்படி மேலே தெளிச்சு விட்டோம்னா அந்த இலை சுருட்டு புழு வந்து உங்களுக்கு ஒரு 2-3 நாளில் அந்த இலை வந்து சரியாயிடும். மறுபடியும் தழைஞ்சு வர்ற இலை வந்து உங்களுக்கு நல்லா புது இலையா நல்லா வரும், நல்லா காய் பிடிக்கும். இது வந்து ஒரு பயிர் ஊக்கியும் கூட. இந்த மாதிரி நம்ம தெளிக்கும் போது பயிர் வந்து நல்லா வளரும் உங்களுக்கு. இது மாதிரி நீங்கள் வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி புளிச்ச மோர் மீதி இருந்ததுன்னா தண்ணியில் கலந்து தெளிச்சு விடுங்க.